விடுதலை விடுதலை விடுதலை. விவாகரத்து பெற்று விட்டேன், இனி எனக்கு விடுதலை. மனைவி என்ற தொல்லை இல்லை, வாழ்நாள் முழுவதுமே விடுதலை. கலை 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 தனி கலை தனித்து இனி வாழப் போகிறேனே, இதுவும் ஆகும் ஒரு கலை. சோலையே சோலையே சோலையே, வாழ்க்கை எனும் பயணத்திலே இனி எந்த நாளும் சோலையே. பாலைவனம் மறைஞ்சு போய் சோலையாகி போனதே, இருள் யாவும் மறைஞ்சு போய் ஒளி வந்து சேர்ந்தது. இறைவன் தந்த விடுதலை, இறைவன் தந்த விடுதலை, திருமண முறிவு என்னும் விடுதலை. விடுதலை விடுதலை விடுதலை. விவாகரத்து பெற்று விட்டேன், இனி எனக்கு விடுதலை. மனைவி என்ற தொல்லை இல்லை, வாழ்நாள் முழுவதுமே விடுதலை, வாழ்நாள் முழுவதுமே விடுதலை.